அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பாக மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு வச்சாங்க. இதனால ஏற்பட்ட பகையினால கென்னடி காலத்தில் இருந்து கியூபா தேசத்துக்கு பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிச்சிட்டு இருக்கு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக. அங்கே 1,13,00,000 மக்கள் தொகை உள்ள நாடு. அங்கே பெரிய உற்பத்தி, வணிகம், பெரிய அளவுக்கு மேனுஃபேக்சரிங், ட்ரேட் அதெல்லாம் கிடையாது. அவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சின்ன பொருளாதாரம். பட் அதை அமெரிக்கா மாதிரி மிகப்பெரிய நாடு முடக்குவது என்பது அவர்களுடைய வளர்ச்சியை பாதிக்குது. கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளாக அவங்க மக்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்ய முடியாம சோசியலிசம் என்ற லட்சியத்தை காப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய சோசியலிசத்தை விரும்புகிற, சமதர்மத்தை விரும்புகிற அனைத்து மக்களும், ஜனநாயக இயக்கங்களும், அனைத்து நாடுகளும் கியூபாவுக்கு ஆதரவை ஒரு தெரிவிக்கிறது என்பது ஒரு அடையாளபூர்வமான ஆதரவு சர்வதேச அளவில் என்ற முறையில் அது நடந்துட்டு இருக்கு. 92 வரைக்கும், 90 92 வரைக்கும் இது பெருசாக நடக்கலை. ஏன்னா அன்னைக்கு சோவியத் ரஷ்யா இருந்தது, அவங்களுக்கு பல வகையில் உதவி கிடைத்தது. 89 90ல சோவியத் ரஷ்யா வீழ்ந்ததுக்கு அப்புறம் ஒரு புதிய உலகச் சூழல், ஒரு துருவ உலகம் என்றெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இந்த தடைகளை ரொம்ப இருக்குனாங்க. அதனால கியூபா ரொம்ப தத்தளிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சர்வதேச நாடுகளுடைய ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு தேவைப்பட்டது. தார்மீக ரீதியாகவும் பொருண்மை ரீதியாகவும் தேவைப்பட்டது. ஸோ அந்த அடிப்படையில் அன்னைக்கு சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய சோசியலிஸ்ட் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், ஒர்க்கர்ஸ் பார்ட்டிஸ் எல்லாம் சர்வதேச அளவில் நிதி திரட்டி அதை அவங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. 1992ல ஒரு சிக்னிஃபிகண்ட் ஈவெண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு கோட் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். 1992ல அவங்களுக்கு கப்பல் கப்பலாக கோதுமை, உணவுப் பொருட்கள், மருந்துகள், துணிமணிகள் உள்பட பொருட்களை இந்தியா பூரா இருக்கக்கூடிய மக்கள்கிட்டேருந்து சேகரித்து அந்த கப்பலை அனுப்பி வைக்கிற நிகழ்ச்சியை மாபெரும் நிகழ்ச்சியாக நடத்தணும். அது ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்தின விஷயம் மட்டும் கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சி, அன்னைக்கு அநேகமாக எதிர்கட்சி வரிசையில் இருந்த எல்லா கட்சிகளும் அந்த கியூபாவுக்கான ஆதரவை தெரிவித்தன. நான் அதில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கிற தகவல் மட்டும் உங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 92ல நடந்த அந்த கப்பல் கப்பலாக உணவுப் பொருட்கள் அனுப்பின நிகழ்ச்சியில சுபமங்களா பத்திரிகையினுடைய ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன், என் ராம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இங்கே தான் நடந்தது, நாரத கான சபாவில் நடந்தது. அது நடந்த தேதி வந்து 11/8/1992. சிவாஜி கணேசன், கவிப்பேரரசு வைரமுத்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய பொதுச் செயலாளர் ஏ நல்லசிவன், தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி, இந்தியாவிற்கான கியூப தூதர் விக்டர் ரமிரேஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு பேராசிரியர் சர்வப்பள்ளி கோபால், காங்கிரஸ் தலைவர் மணிவர்மா, தமிழ்நாடு ஜனதா கட்சியின் தலைவர் ஜெகவீர பாண்டியன், மிருதங்க சக்கரவர்த்தி உமையாள்புரம் சிவராமன், சூசன் ராம், ஊரா வரதராசன், திமுக தொழிற்சங்க தலைவர் சே குப்புசாமி, கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு, சிபிஐஎம் மாவட்ட செயலாளர் பரமேஸ்வரன், பொருளாதார பேரறிஞர் சிடி குரியன். இது ஒரு கேலக்ஸி ஆஃப் லீடர்ஸ். நான் ஏன் சொல்ல வரேன்னா, பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்த அனைத்து அறிவுஜீவிகள் உள்ளிட்ட இந்த ஆதரவை தெரிவிப்பதற்கு 92லேயே எங்க கூட திரண்டு நின்னாங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தொடர்ந்து இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. 98ல் இது போன்ற ஒரு ஆதரவு நிகழ்ச்சி நடத்தினோம். அதே மாதிரி 2006ல் உங்களுக்கு ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுடைய சர்வதேச கூட்டத்தை நடத்தி கியூபா ஆதரவு நிகழ்ச்சியை நடத்தினோம். அப்போ கியூபா ஆதரவு என்பது அது வந்து ஒரு சோசியலிச தத்துவத்துக்கு ஆதரவாக அமெரிக்காவின் பொருளாதார தடைகள், ஏகாதிபத்திய தடைகளை எதிர்த்து இன்னைக்கு உலக மக்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போவதற்கான ஒரு மைய புள்ளியாக இருக்கிறதுங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ இன்னைக்கு என்ன தேவை ஏற்பட்டதுன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து அந்த நெருக்கடிகள் ரொம்ப தீவிர, இன்னைக்கு எல்லா நாடையுமே அது கியூபாவை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக இன்னைக்கு இந்த டாரிஃப் வார் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள் மேலேயும் எல்லா விதமான வர்த்தக தடைகளும் வருகிற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கும் போது அவங்க இன்னும் நெருக்கடியில் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு சில அவங்க நிதி வேண்டும், பணம் வேண்டும், உதவி வேணும்னு கேட்கல. நாங்கள் படுகிற துயரங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தத்துவத்துக்காக நாங்கள் தலை நிமிர்ந்து சோசியலிசத்துக்காக நிற்கிறோம்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்ற முறையில் இந்தியா முழுவதும் National Committee for Solidarity with Cuba NCSC என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனுடைய பொதுச் செயலாளராக CPIM அகில இந்திய பொதுச் செயலாளர் MA baby தான் அதனுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கிறாரு. அவரும் அதனுடைய தமிழக அமைப்பும் இணைந்து பொருட்களாக அனுப்புறதுக்கு பதிலாக பணமாக திரட்டி அனுப்பி வைக்கலாம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஆதரவு நிதியை கிட்டத்தட்ட கடந்த 40 நாட்களாக தமிழகம் என்று எங்கும் வசூலிச்சுட்டு இருக்கிறோம். இது பெரிய முதலாளிகள்கிட்டயோ பணம் படைத்தவர்கள்ட்டயோ போய் நாங்கள் வசூலிக்கலை. தெரு தெருவா கையில கொடியை பிடிச்சி கியூபாவுக்கு ஆதரவு தெரிவியுங்கள், சோசியலிசத்துக்கு ஆதரவு தெரிவியுங்கள், அமெரிக்காவினுடைய தடைகளை உடைப்போம் என்ற முறையில கூடவே ஒரு சிக்னிஃபிகண்டான ஈவெண்ட் இதோட சேருது. அது என்னன்னா, ஃபிடல் காஸ்ட்ரோ அவர் தான் அந்த கியூப புரட்சியின் நாயகன், உலக புரட்சி இயக்கங்களோட ஆதர்சமான தலைவர். இன்னைக்கும் இளைஞர்கள் சேகுவார ஃபிடல் காஸ்ட்ரோனா அப்படி ஒரு எழுச்சியோட நிற்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து 13 ஆகஸ்ட் 2026 பிறந்தார். அதனால இந்த 13 ஆகஸ்ட் 2025 அவருடைய நூற்றாண்டு விழா தொடங்குது. அதுவும் ஒரு சிக்னிஃபிகண்டான ஈவெண்ட் என்ற முறையில் அதையும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். உலக புரட்சிக்கான ஒரு வித்திட்ட தலைவர் அவர் சேகுவாரெல்லாம். அவங்க காங்கோவில் பல்வேறு நாடுகளில் போய் உலக புரட்சிக்காக அவங்க போராடியவர். அதனால ஃபிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாட வேண்டும் என்ற முறையில் இந்த நிகழ்ச்சியோடு இந்த மூணையும் இணைச்சு நாங்கள் நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் அவருடைய பல்வேறு பிரச்சனை, அரசு அதிகார சம்பந்தமான, தேர்தல் சம்பந்தமான பணிகளுக்கு நடுவில் உடல்நிலை இடையில ஒரு சஃபர் பண்ணால் கூட அதுலேருந்து மீண்டு வந்து அவங்க நான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன் என்று ஒத்துக்கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய பலம் சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக நாங்கள் பார்க்குறோம். தமிழக முதல்வர், CPIயினுடைய பொதுச் செயலாளர் முத்தரசன், என் ராம் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், எங்களுடைய அகில இந்திய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன், மாநில செயலாளர் சண்முகம் உள்பட இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. கலை நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம், புத்தக வெளியீடு நடத்துகிறோம், அப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளோட ஒரு திருவிழாவாக இதை நடத்துகிறோம். இதுக்கு பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும், இந்த செய்தியை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்களாகிய உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். ஏதாவது சப்ளிமெண்ட் பண்ணுறது
தொழில்.
ஏதாவது கேட்கறதா இருந்தால் நீங்கள் கேளுங்க.
நாம வந்து தமிழ்நாட்டில இருந்து என்ன மாதிரியான உதவிகள், அது எப்போ அனுப்ப போகிறோம், என்ன மாதிரியான பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட்டுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்குமா?
இல்லை, அதாவது போன 2 முறை அனுப்பும் போது நாங்கள் பொருட்களை அனுப்பிச்சோம். பொருட்கள் அவர்களுடைய தேவையும் இல்லை நம்மக்கிட்ட சர்ப்ளஸாக போகிறதும் அது மேட்ச் ஆகலை அவங்களுக்கு. அது அதனால நிதியாக திரட்டி அனுப்புறதுன்னு தான் இந்த தடவை முயற்சி பண்ணணும். அதனால நிதி தான் திரட்டி அனுப்புகிறோம் ஒன்று. ரெண்டாவது, அரசாங்கத்தை பொறுத்தளவில் இன்னைக்கு இந்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கை என்பது முழுக்க அமெரிக்கா சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல முதல் முறையாக கடந்த 12 ஆண்டுகளில் இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ இல்லை மோடி அவர்களோ இல்லை மந்திரி பிரதானிகளோ இப்பந்தான் அமெரிக்கா செய்யறதுல இது தப்பு அது தப்புன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூட எவ்வளவு தூரத்துக்கு நிற்பாங்கன்னு தெரியாது. அதனால அவங்க வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கியூபாவுக்கு ஆதரவாக ஒரு அரசியல் கட்சி என்ற முறையிலும் அரசாங்கம் என்ற முறையிலும் மிகப்பெரிய ஆதரவெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி ஒன்றும் எதிர்பார்க்கல. பாரதிய ஜனதா கட்சி அல்லாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய, அதாவது NDA அங்கமாக இருக்கக்கூடிய கட்சிகள் உள்பட அனைத்து எதிர்கட்சிகளும் இந்த இயக்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. குவாண்டம் என்பது நான் கூட ஒரு நிகழ்ச்சி வசூலுக்கு போகும்போது பேசினேன். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறது உதாரணத்துக்கு சொல்கிறேன், கிட்டத்தட்ட அதை நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்னு வைங்க. 1 கோடி ரூபாய் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணுறோம், இல்லை 1 கோடியே 13 லட்சம் கொடுக்குறோன்னு வைங்க. What does it mean in terms of money to the Cuban people? நான் முதல்ல சொன்னேன் 11.3 மில்லியன் சொல்லி 1 கோடியே 13 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டிலேருந்து 1 கோடியே 13 லட்சம் ரூபாய் கொடுத்தோம்னா அந்த ஊரில் இருக்கிற ஒரு பிரஜைக்கு 1 ரூபா கொடுக்குறேன்னு அர்த்தம். What difference does it going to make அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில், சொந்த வாழ்க்கையில் இன்னும் பெருசாக பண்ண போகிறது இல்லை. பட் அந்த பணம் அது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு நம்ம கொடுக்குற எமோஷனல் பொலிட்டிக்கல் சப்போர்ட் உலகளாவிய அளவில் அதுதான் முக்கியம். அதனால இந்த குவாண்டம் ஆஃப் மணிங்கிறது நான் இர்ரெலவெண்ட்னு சொல்ல மாட்டேன். Quantum of money is not that important, but at the same time நம்ம உலக மக்கள் எல்லாம் நிதியை திரட்டி அவங்களுக்கு ஆதரவாக கொடுக்குறோம் என்ற அந்த எமோஷனல் சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்றேன்.
இப்போ கியூபாவுடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இப்போ இந்தியாவிலிருந்து எந்த அளவுக்கு நிதி உதவி வாய்ப்புகள் இருக்கு? தமிழ்நாட்டுல இருந்து என்ன பாசிபிலிட்டி இருக்கு?
ஒரு 2-3 விஷயம் இருக்குது. அதில் கியூபாவில் இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு அவர்களுடைய எனர்ஜி தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியலை. அதனால அங்கே பவர் கட் இருக்கு. ஏன்னா அவங்களால எரிபொருள் கிடைக்கல. வெனிசுவேலா தான் அவங்களுக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க, அதை வச்சு அவங்க எரிபொருள் பயன்படுத்துகிறாங்க, தேவையான அளவு கிடைக்கல. அது ஒரு உணவுப் பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களால சுகர் கேன் இருக்கிறதுனால சுகர் ஏற்றுமதி பண்ண முடியுது. அதே மாதிரி மருத்துவ உபகரணங்களும் ஃபார்மசிட்டிக்கல்ஸும் அவங்களால உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் இருக்குது. உற்பத்தி பண்ணால் வெளியே சந்தையில் விற்க முடியலை. அவங்களுக்கு பல நாடுகள்லேருந்து டூரிஸ்ட் வர்றதை தடை பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை கியூபா போனீங்கன்னா அடுத்தால் நீங்கள் அமெரிக்கா போக முடியாது, இல்லை வளர்ந்த நாடுகளுக்கு போக முடியாது. கியூபாவுக்கு போயிட்டு வந்தால் அது it's negative stamping on your passport. அதனால் அது போக முடியாது. அதனால் பலர் போகிறதில்ல. பல கார்ப்பரேட் நிறுவனங்களோ பெரிய பெரிய நிறுவனங்களோ அங்கே போய் தொழில் தொடங்க அனுமதிக்கப்படுறதில்லை. அப்போ எல்லா வழிகள்லையும் அவர்களுடைய பொருளாதார வாழ்க்கை என்பது முடக்கப்பட்டிருக்கிறது. அரசு ரீதியாக பெருசாக ஒன்றும் உதவி போய் சேரலை. அவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு அவங்க இன்னைக்கு உலகம் பூரா. அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான நல்ல விஷயம் என்பது என்டையர் லாட்டின் அமெரிக்கா, கிட்டத்தட்ட 17-18 நாடுகள் தெற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் கியூபாவை தங்களுடைய ஆதர்சமாக அவங்க பார்க்குறாங்க. அவங்ககிட்டேருந்து ஏராளமான உதவி அவங்களுக்கு கிடைக்குது. அதை வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கியூப புரட்சியை பாதுகாப்போம், கியூப சோசியலிசத்தை பாதுகாப்போம். இது உலகம் பூரா சமதரும் மலரும் வரைக்கும் அது ஒரு முன்னுதாரணமான நாடாக இருக்குங்கிறதா அவங்க செஞ்சிட்டு இருக்கிற விஷயம். கியூபாவினுடைய தூதர் ஜுவான் கார்லோஸ் மார்சான் அகிலேரியா அப்படி ஒரு பேர், பெரிய பேர், அவர் வரார் அன்னைக்கு. அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கியூபா பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமா,
சார், இப்போ ஒரு சின்ன ஒரு டவுட் என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து சினிமா துறையில பெண்கள் பாதிக்கப்பட்ட போது அது ரிலேட்டடான விஷயமா இருக்கட்டும், எதையுமே மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்ந்த தலைவர் கமல்ஹாசன் அவர்களோ இல்லைன்னா சினிமா துறையில மூத்த நடிகரா இருக்கிறங்கிற ஒரு பேர்ல அவர் எதுவுமே முன்வைக்கிறது கிடையாது, போராட்டத்துல வர்றது கிடையாது.
நீங்கள் தான் சார்,
ஸோ அவரை இதுக்கு அழைச்சிருப்பீங்க. இவரு இந்த கியூபாவை பத்தி என்ன பேசுவாரு, இல்லைன்னா அதுக்கான முன்னெடுப்பு என்ன எடுப்பாருன்னு நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறீங்களா நான் சொல்லணுமா?
அவர் இங்க உள்ளவர் எதுவுமே பெருசா ஒரு போராட்ட களமோ எதுவுமே பண்றது கிடையாது.
இல்ல அவரு புரியுதுங்க.
அதனால
நீங்க அவரு செய்யாத விஷயத்துக்கு நாங்க வந்து இங்க எதுவுமே பதில் சொல்ல முடியாது.
இல்ல, ஒரு கெஸ்டா கூப்பிடுறீங்கன்னா அதுக்கு
நாங்க வந்து இந்த கியூபா ஒருமைப்பாட்டு இந்த குழுவின் மூலமாக நீங்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும்னு அவருக்கு நாங்க அழைப்பு கொடுத்தோம். அதற்கு அவர் வந்து இசைந்திருக்கிறாரு அப்படின்றது. அது அவருடைய விஷயத்தை வந்து நாங்க
இல்ல, அவங்க என்ன
பதில் சொல்கிறேன்.
எப்படி
இல்ல, இதுக்கெல்லாம்
கேக்குறாங்கன்னா,
சொல்ல முடியும்?
போராட்டத்துல இருக்கிறவங்க இன்வைட் பண்றாங்க.
அவங்க என்ன கேட்க வராங்கன்னா, எந்த பேசிஸ்ல அவங்க முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் கூப்பிட்டுருக்கீங்க. Because அவருக்கும்
இல்ல, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வந்திருந்த அந்த நிகழ்ச்சிக்கு கமல் சாரும் வந்திருந்தாங்க.
அவர் கமல்ஹாசன் வந்தார்.
அந்த நிகழ்ச்சிக்கு கமல் சாரும் வந்திருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இப்போ நம்ம சில விஷயங்களை பண்ணும்போது யாரை அழைக்கிறோமோ அவங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவங்க வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம அழைக்கிறோம். மற்றபடி வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை முன்வைத்து அவர்களை அழைக்கணும் அப்படின்றது கிடையாது இல்லைங்களா? எப்பவோ வந்து 92லயே இந்த கியூபாவுக்கு ஒருமைப்பாட்டுக்கு அவர் வந்து சப்போர்ட் தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படின்றதுனால திரும்ப இன்னொரு முறை நாங்கள் வந்து பண்றோம். 25லயும் அதை விட ரொம்ப மோசமான நிலைமையில கியூபா தேசம் இருக்கிறது. அதனால வந்து முதல்ல நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த முறையும் நீங்க வந்து இந்த நிகழ்வுக்கு, இந்த ஒருமைப்பாட்டு குழுவுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அவர் வந்திருக்காரு. மற்றதுக்கெல்லாம் அவர் ஏன் போலன்னு நாங்க சொல்ல முடியாது இல்லையா?
பார்லிமெண்ட்ல அவர் வந்து இந்த இஷ்யூ பத்தி ஏதாவது பேசுவார்னு நீங்க ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
தேவை ஏற்பட்டால் நம்ம அது
ஆமா, அது எல்லாமே அந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே நம்ம சொல்றோம். யார் எல்லாமே பேச முடியும் அப்படின்றது
அரசினுடைய வெளியுறவு கொள்கை.
அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு.
இல்ல.
ஸோ
அரசனுடைய வெளியுறவு கொள்கைக்காக யாரெல்லாமே நம்ம எம்பிஸே இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாரையுமே வந்து இதுல பேச வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இவர் ஒபாமா காலத்தில் 8 ஆண்டு காலத்தில் சில ரிலாக்ஸேஷன் நடந்திருக்கு. அங்க கியூபாவுக்கு வந்து இப்ப சொன்னார் இல்லையா, கியூபாவுக்கு போயிட்டு வந்தா வேற எந்த நாட்டுக்கு போக முடியாது. அப்படி இல்லை, கியூபாவுக்கு அமெரிக்கர்களே செல்லக்கூடிய அளவுக்கு டூரிசத்தை வந்து தளர்த்தினார். ட்ரம்ப்போட முதல் ஆட்சியிலேயே அது வந்து அவர் ரிவர்ஸ் பண்ணிட்டார். திரும்ப ஜோ பைடன் வந்து சில கன்செஷன், சில ஒரு சாஃப்ட் அப்ரோச் இருந்தது டுவர்ட்ஸ் கியூபா. ஆனா அதை மீண்டும் வந்து ட்ரம்ப் வந்து அதை ரொம்ப இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் ஐநா சபையில 185 நாடுகள் வந்து கியூபாவுக்கு எதிரான தடையை நீக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கும்போது ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும், அமெரிக்கா இஸ்ரேல் மட்டும் இல்ல, அந்த தடை தொடர வேண்டும் என்று சொல்கிறது. அதுல வந்து அமெரிக்கா தன்னோட வீட்டோ பவர் பயன்படுத்தி அந்த தடையை தொடர்றாங்க. அப்போ உலக மக்கள் மத்தியில பெருமளவு அவர்கள் வந்து இன்னைக்கு ஐசோலேட் ஆகிருக்கக்கூடிய ஒரு இஷ்யூல ஒரு சின்னஞ்சிறு நாடை இப்படி வந்து ஒரு சோசியலிச கொள்கையை தூக்கி பிடிக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக பழிவாங்கப்படுவதை இன்னைக்கு கண்டிக்கிறோம்.
தனிமைப்படுத்துறது.
உலக மக்கள் முழுக்க கண்டிக்கிறோம். இப்ப இன்னைக்கு கேரளால அது மாதிரி நிகழ்ச்சி நடந்தது. அவங்க வந்து அவங்க சக்திக்கு உட்பட்டு ஒரு 2 கோடி 3 கோடி கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் நாளைக்கு நடக்கிறது. இந்தியா முழுக்க எல்லா நகரங்களிலும் இந்த கியூபன் ஆதரவுக்காக இந்த மாதிரியான அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் இந்த தடையை கண்டித்து இயக்கம் நடத்துகிறோம். இது மக்கள் மத்தியில் இந்த சின்னஞ்சிறு நாடு தன்னுடைய சோசியலிச கொள்கையை கடைபிடிப்பதற்காக பழிவாங்கப்படுவதை கண்டித்து இயக்கம் நடத்துகிறோம். அதனோட ஒரு பகுதி தான் நாளைக்கு நடக்கும்.
ஆமா.
முடிச்சுக்கலாங்களா?
நன்றி.
நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. நாளைக்கு வாங்க, நிகழ்ச்சிக்கு வாங்க.
நிகழ்ச்சிக்கும் வாங்க.
இதை பற்றி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்கு.
ஆமாம்.
நம்ம எதற்காக இதை செய்கிறோம் என்கிற செய்தி தான் மிக முக்கியமானது. ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஒரு நாடு, சிறிய நாடு இவ்வளோ தாக்கு பிடிச்சிட்டு இருக்கு. இத்தனை தடைகளை மீறி அவங்க இன்னும் அவங்களுடைய கொள்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றுகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக நம்மளுடைய ஒருமைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்வு.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.